NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி எல்லாம் நன்மைக்கே புதிய படத்தை பற்றிய செய்தி. முக்கிய படத்தில் அம்பிகா இதில் நடிக்கிறார். தமிழ் பாண்டியன் இதில் ஹீரோவாக நடிக்கிறார். முக்கிய படத்தில் அம்பிகா நடிக்கும் புதிய படத்தின் பெயர் எல்லாம் நன்மைக்கே. சமீபத்தில் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்திய ஒன்வே என்ற திரைப்படத்தில் நடித்த தமிழ் பாண்டியன் இதில் கதையின் நாயகனாக நடிக்கிறார். மற்றொரு கதாநாயகனாக நடிக்க இளம் நடிகர் தேர்வு நடக்கிறது. கதை, திரைக்கதை, வசனம் எழுதி தமது முதல் படமாக இயக்கும் ராஜா பரணிதர பிரபு படத்தை பற்றி கூறியதாவது: எல்லாம் நன்மைக்கே படத்தில் காதல், த்ரில்லர், காமெடி, குடும்பம், பாசம் உள்ளடங்கிய படமாக படமாக்குகிறேன். மக்களுக்கு பிடித்த கதை இது என்று அம்பிகா மேடம் பாராட்டியது எனக்கு விருதாக கருதுகிறேன். தம்பி ராமையா, அனுமோகன், கிரேன் மனோகர் ஆகியோர் நடிக்கிறார்கள். அம்பிகாவின் மகனாகவும் கதாநாயகியாகவும் நடிக்க அம்பிகாவின் முகத்தோற்றத்தில் இருக்கும் கதாநாயகியை தேர்வு செய்ய உள்ளோம். இன்றைய வாழ் வாழ்வியல் சூழ்நிலையில் அனைவருக்கும் தேவைகள் அதிகரித்து விட்டது. அப்படி தேவைப்படும் ஒன்றை வைத்து காமெடி, காதல், த்ரில்லர் கலந்து திரைக்கதை அமைத்து இப்படத்தை உருவாக்கியிருக்கிறோம் என்று இயக்குனர் ராஜா பரணிதர பிரபு கூறினார். படப்பிடிப்பு கேரளாவில் உள்ள கொஞ்சம் கொழிஞ்சாம்பாறையில் துவங்கி பொள்ளாச்சி வால்பாறையில் வளர்ந்து சென்னையில் முடிகிறது. ஜான்பாபு நடன பயிற்சியும் முருகானந்தம் ஒளிப்பதிவையும் யானி ஆர் யானி ஆர் இசையையும் கவனிக்கின்றனர். ஜி குரூப் புரொடக்ஷன் சார்பில் தனசேகரன், கோழிக்கடை கோபால் சேர்ந்து தயாரிக்கின்றனர். முன்னணி இயக்குநர்கள் பலரிடம் டைரக்ஷன் பயின்ற ராஜா பரணிதர பிரபு இதன் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி தமது முதல் படமாக இதை இயக்குகிறார். இந்த படத்துக்கு பி ஆர் விஜயமுரளி அவர்கள் பணியாற்றுகிறார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.